இந்த தியானம் செய்கிறது இந்த நாட்டில் மட்டுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, உலகெங்கும் தியானம் செய்கிறார்கள். நீங்கள் புத்த பிக்ஷுக்களை பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் உட்காந்து கண்ணை மூடிட்டு அவங்க தியானம் பண்ணுறாங்க. சமண முனிவர்கள் இல்லுக்கு சுல்லுக்குன்னு சொல்லுவாங்க, அவர்களும் தியானம் பண்ணுகிறார்கள். முகலாயர்களும் பண்ணுகிறார்கள். உலகத்தில் உள்ள எல்லா மதக்காரர்களும் தியானம் செய்கிறார்கள், இல்லை என்று மறுக்க முடியாது. ஆனால் இந்த தியானத்திலே ஒரு போட்டி வைக்கிறோம்னு வச்சுக்கோ, a competition in meditation. மெடிடேஷனால் நீங்கள் இப்படி ஒரு காரியத்தை சாதிக்கணும், இவ்வளவு காலகட்டத்துக்குள்ளே சாதிக்கணும் என்று பல நாட்டுக்காரர்களை தியானம் செய்கிறவர்களை அமர்வித்து தியானம் செய்ய சொன்னால் அதில் வெற்றி வாய்ப்பு இந்தியனுக்கு அதிகம் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, சைவ உணவு சாத்வீக உணவு என்பது தியானத்துக்கு உகப்பானது. மனசை அடக்கிறதுக்கு சைவ உணவு சாத்வீக உணவு ரொம்ப உதவி செய்யும். ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளவர்கள் மனசை அடக்க முடியாமல் தடுமாறுகிறார்கள். முடியாதவங்க கஷ்டம், மனசு அடங்காது. எப்படி நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ஜிம்முக்கு போனால் தான் மசில்ஸ் டெவலப் ஆகுமோ, அதுபோல் சாத்வீக உணவு உண்டால் மட்டுமே மனம் அடங்கும். அதில் ஸ்பெஷலிஸ்ட்டு இந்தியன்ஸ் ரிஷிகள் இந்த நாட்டிலே சின்ன வயசுலேருந்து ரொம்ப காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இதை வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். மேலும் அந்த யோகிக் ப்ராக்டிஸ் வேறு சொல்லி கொடுக்குறாங்க. பத்மாசனம் போட்டு உக்காரணும், நேராக உக்காரணும், முதுகுத்தண்டு வளையக்கூடாது, இந்த குண்டலினி தியானம், இந்த 6 ஆதாரம், இதெல்லாம் சொல்லி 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 இந்த நாட்டில் மெடிடேஷனுங்கிறது எளிதாக இருக்கிறது.